இந்த முருங்கைக்கீரையை நம்ம தினமுமே ஒரு கைப்பிடி அளவாவது நம்ம சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது நிறைய நன்மைகள் கிடைக்கிது. பல மருத்துவ குணங்கள் நிறைந்தது இந்த முருங்கைக்கீரை. உடல் சூட்டை தணிக்குது. அதே மாதிரி விட்டமின் ஏ, சி, இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்கு. நார் சத்து அதிகமாக இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. இந்த கீரையில வேக வச்சு தண்ணியை குடிக்கலாம். கை கால் வலி அதிகமாக இருந்துச்சுன்னா மிளகு ரசம் மாதிரி வச்சு இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சாப்பிடலாம். ஹீமோகுளோபின் அளவு ரத்தத்தில் அதிகரிக்க உதவுது. உடல் எடையை குறைக்க உதவுது. ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த உதவுது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் ஒரு பிடியாவது தினமுமே சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்கள் உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்கும். நான் இன்னும் சாப்பிடல. எனக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, நம்ம சேனலுக்காக அன்பும் ஆதரவும் கொடுத்து நமக்கு கமெண்ட் எழுதுகிறவங்க, லைக்ஸ் கொடுக்குறவங்க, ஹைப் கொடுக்குறவங்க, ஹைப்புன்னு ஒன்று வரும் உங்களுக்கு வீடியோ கமெண்ட் எழுதுறதுக்கு முன்னாடி நிச்சயமாக நீங்கள் அந்த ஹைப்பாக நீங்கள் கொடுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுற என்னோடய அன்பு உறவுகள், my beloved subscribers and சப்போர்ட்டர்ஸ்க்கு I would like to share all these benefits of முருங்கைக்கீரை. ஸோ இந்த drumstick leaves has lot of benefits to our health. So 100% good health நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னா surely without fail you eat முருங்கைக்கீரை on daily basis with a handfuls அப்படின்றது ஒரு கீரை நீங்கள் சாப்பிட்டா போதும். ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கூட இந்த கீரை உங்கள் உடலுக்கு ஒரு பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கும். நிச்சயமாக ஆரோக்கியமான வாழ்வே நம்ம வாழ்க்கைக்கு வெற்றிக்கான ஒரு வழி. ஸோ இந்த சாப்பாடு இன்னைக்கு நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thank you friends.